الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا منيرا. أوصيكم عباد الله وإياي أولا بنفسي تقوى الله. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழிவந்த சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக நிரப்பமாக நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா இந்த சமுதாய மக்களுக்கு வழிகாட்டுவதற்காக வேண்டி திருக்குர்ஆனை அல்லாஹு தாலா இறக்கியிருக்கிறான். அந்த திருக்குர்ஆனில் நமக்கு தேவையான அனைத்து செய்திகளும் அதிலே இருக்கிறது. அதனுடைய விளக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு விஷயங்களை நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள், புரிய வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு மார்க்கத்தில் பல விஷயங்களை தவறாக புரிய வைக்கப்பட்டிருக்கிறது.
அப்படி தவறாக புரிய வைக்கப்பட்ட, புரிந்து கொண்ட விஷயங்களில் இதுவும் ஒன்று. வஸீலா என்பது அது மார்க்கத்தில் இல்லை என்பதாக சில நபர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது ஷிர்க் என்பதாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் குர்ஆனிலும் ஹதீஸிலும் பல்வேறு ஆதாரங்கள் நமக்கு காண கிடைப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. முதலில் வஸீலா என்றால் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வஸீலா என்று சொன்னால் துணை சாதனம் என்று நாம் அர்த்தம் கொண்டால் புரிவதற்கு இலகுவாக இருக்கும். நாம் ஒரு இடத்திற்கு செல்கிறோம், ஒரு ஊருக்கு செல்கிறோம் என்று சொன்னால், நாம் நடந்து சென்றால் அந்த ஊருக்கு, அந்த இடத்திற்கு செல்வதற்கு நேரமாகும். அதுவே ஒரு வாகனத்தில் நாம் சென்றால் அந்த இடத்திற்கு நாம் சீக்கிரமாக சென்று விடலாம். இதற்கு வஸீலா என்று சொன்னால் இதற்கு தான், இந்த வாகனத்திற்குத்தான் வஸீலா, ஒரு துணை சாதனம். நாம் துஆ கேட்கிறோம், நம்முடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று தெரியாது. ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நாம் ஆதரவு வைத்துத்தான் துஆ செய்வோம், துஆ செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய துஆ விரைவாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி நல்லடியார்களை முன்வைத்து, நபிமார்களை முன்வைத்து நாம் துஆ செய்தால் அந்த துஆ உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதற்கு ஏராளமான ஆதாரங்கள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு இஸ்லாத்தை எத்தி வைக்கக்கூடிய அந்த நேரத்தில் அபூஜஹலும் அவனை சார்ந்தவர்களும் சொன்னாங்க, குர்ஆன் என்பது பொய்யானது, நபியினுடைய வார்த்தை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து என்னென்ன வார்த்தைகளை எல்லாம் சொல்லக்கூடாதோ அப்படிப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் அபூஜஹலும் அவனை சார்ந்த நண்பர்களும் சொன்னது நமக்கெல்லாம் தெரியும். அதே போல குர்ஆனையும் சிஹ்ரினுடைய வார்த்தைகள் என்று சொன்னார்கள், கற்பனை கதை என்று சொன்னார்கள். உச்சகட்டமாக அவர்கள் சொன்னார்கள், வைது காலு அல்லாஹும்ம இன்கான ஹாதா ஹுவல் ஹக்கு. அபூஜஹல் பேசிய வார்த்தையை அல்லாஹ் திருக்குர்ஆனில் பதிவு செய்கிறான். இது உண்மையான வேதம் என்பதாக இருந்தால், திருக்குர்ஆன் அல்லாஹுடைய புறத்தில் இருந்து இறக்கி வைக்கப்பட்டதுதான் என்று உண்மையாக கருத்தாக இருந்தால், இன்கான ஹாதா ஹுவல் ஹக்கு மின் இந்திக ஃபஅம்திர் அலைனா ஹிஜாரத்தம் மினஸ் ஸமா, கல்மலையை எங்கள் மீது பொழியச் செய் என்பதாக கேட்டாங்க. அவிஇதினா பி அதாபின் அலீம், அல்லது நோவினை தரக்கூடிய வேதனை எங்கள் மீது இறக்கிவிடுங்கள், நீங்கள் உண்மையான நபியாக இருந்தால், திருக்குர்ஆன் அல்லாஹுடைய புறத்திலிருந்து இறக்கப்படுகிறது என்பது உண்மையாக இருந்தால், அல்லாஹுடைய புறத்திலிருந்து வானத்திலிருந்து எங்களுக்கு அதாபை இறக்கச் சொல்லுங்கள், கல்மலையை மலையாக, கற்களை மலையாக பொழிய வைக்கச் சொல்லுங்கள் என்று கேட்டான். அல்லாஹுக்கு ஒரு நியதி இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா அதற்கு பதில் சொல்லும் விதமாக சொன்னான், வமா கான அல்லாஹு லியுஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழுகிற அந்த காலத்தில் அல்லாஹ் சொன்னான், நபியே நீங்கள் இருக்கிற போது முந்தைய சமுதாயத்திற்கு அதாபு இறக்கியது மாறி ஒரு பெரிய அதாப் அல்லாஹ் இறக்க மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே இருக்கிறார்களோ, எங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த இடத்திற்கு அல்லாஹ் அதாபை இறக்க மாட்டான் என்கிற செய்தியை அந்த மக்களுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இங்கே நல்லடியார்களை கொண்டு நபிமார்கள் வசீலாவாக பாதுகாக்கப்படுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லாமல் இருந்திருந்தால் அந்த இடத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு அதாபை இறக்கியிருப்பான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்ததின் காரணமாக, நல்லடியார்களின் காரணமாக, நபிமார்களின் காரணமாக அல்லாஹ் அதாபை இறக்கவில்லை. இங்கே திருக்குர்ஆன் நமக்கு மிகப்பெரிய சான்றாக இருக்கிறது. நபிமார்களை வைத்து வஸீலா தேடலாம், தேடுவது கூடும் என்பதற்கு இந்த வசனம் நமக்கு உதாரணமாக இருக்கிறது. தொடர்ந்து அல்லாஹ் பேசுகிறான், வமா கான அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். யார் இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருக்கிறார்களோ, பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் அதாபை இறக்க மாட்டோம், அவர்களுக்கு அதாப் இறங்காது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே நல்ல அமல்களை முன்வைத்து வஸீலா தேடலாம் என்பதற்கு இதுவும் ஒரு சான்று. நல்ல அமல்களை முன்வைத்து நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். பிரபலியமான செய்தி, ரியாலுஸ் சாலிஹின், மிஷ்காத் போன்ற கிதாபுகளில் பதிவாகி இருக்கிற செய்திகள், புகாரியிலே ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. 3 பேர் மலை உச்சியில் இருந்து இறங்குவார்கள். மழை பொழிய ஆரம்பிக்கும். மலையிலிருந்து ஒதுங்கிக் கொள்வதற்காக வேண்டி ஒரு குகைக்குள் போய் நுழைவார்கள். மேலே இருந்து உருண்டு வந்த ஒரு பாறை அந்த நுழைவாயிலை அடைத்துக் கொள்ளும்.
மூன்று நபரும் சேர்ந்து அந்த பாறையை நகர்த்தி பார்ப்பார்கள். நகர்த்த முடியாது, தள்ள முடியாது. அந்த மூன்று பேரும் ஒரு முடிவு செய்வாங்க, நாம் செய்த நல்லமலை முன்வைத்து அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வோம். மூன்று பேரும் ஒவ்வொரு நபரும் ஒரு அமலை முன்வைத்து துஆ செய்தார்கள். அதிலே ஒரு நபர் தன்னுடைய தாய்க்கு பணிவிடை செய்தார். தன்னுடைய பிள்ளைகளை விடவும் தன்னுடைய மனைவி மக்களை விடவும் தாய்க்கு முக்கியத்துவம் கொடுத்து, தாயார் அவர்கள் தண்ணீர் கேட்பாங்க, தண்ணீர் எடுத்து வருவதற்கு நேரமாகிவிடும், உறங்கி விடுவார்கள். தாயாருக்கு முதலில் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தாயினுடைய தலைமாட்டிலேயே நின்று கொண்டே இருப்பார். பகல் வரைக்கும், சுபுகு உதயமாகும் வரைக்கும் நின்று கொண்டே இருப்பார். அவர்கள் காலையிலே கண் விழித்து பார்க்கிற போது தண்ணீரோடு அவர் நின்று கொண்டு இருப்பார். இரவு முழுவதும், யா அல்லாஹ் இது உனக்காக வேண்டி நான் நின்றேன், யா அல்லாஹ் இந்த அமலை நீ கபூல் செய்தால் இது உனக்காக மட்டும்தான் நான் தாயை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கிறாய், அதற்காகத்தான் நான் அவர்களுக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்தேன், இந்த அமலை நீ கபூல் செய்தால் இந்த பாறையை நகர்த்து என்று துவா செஞ்சாங்க. அல்லாஹ் அந்த அமலை கபூல் செய்தான். அல்லாஹ் கொஞ்சம் பாறை நகர்ந்தது. இன்னொரு பெண்மணி ஒரு நபரிடத்திலே வந்து தன்னுடைய உறவினர் கடன் வீட்டினுடைய தேவைக்காக வேண்டி காசு கேட்டு வர்றாங்க. நான் காசு தரேன், ஆனால் என்னிடத்தில் தவறாக நடந்து கொள்ள வேண்டும். யாரிடத்திலேயும் காசு இல்லை, காசு கேட்க வேண்டிய சூழ்நிலை இல்லை. நிர்பந்தமாக அந்த பெண்மணி ஒத்துக்கொள்கிறாள். தவறு செய்வதற்கு முற்படுகிற போது அந்த அம்மா சொல்றாங்க, இதுவரைக்கும் நான் எந்த தவறும் செய்ததில்லை, அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்பதாக சொன்னபோது தவறு செய்வதற்கு நெருங்கிய நேரத்தில் அவர் பயந்து கொண்டு எழுந்து விட்டார். இத்தகுல்லாஹ் என்று அந்த பெண்மணி சொன்னவுடன் அல்லாஹ்வை பயந்து அவர் எழுந்து விட்டார். யா அல்லாஹ், அந்த நேரத்தில் நான் தவறு செய்திருந்தால் யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஆனால் உனக்காக வேண்டி மட்டும் தான் உன்னுடைய பயம் எனக்கு வந்தது. அந்த பெண்மணி இத்தகுல்லா என்று சொன்னவுடன் நான் பயந்து எழுந்து விட்டேன். இந்த அமலை நீ கபூல் செய்திருந்தால் இந்த பாறையை நகர்த்தி கொடு என்று துவா செஞ்சார். அல்லாஹ் பாறையை நகர்த்தினான். ஆனாலும் வெளியே வர முடியவில்லை. இன்னொரு நபர் துவா செய்தார், யா அல்லாஹ், என்னிடத்திலே ஒரு நபர் வேலை செய்தார், கூலி வாங்காமல் போயிட்டார். அவருடைய கூலியை வைத்து நான் ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கினேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி ஒரு பெரிய ஆட்டு மந்தையாக மாறிவிட்டது. பல நாட்கள் கழித்து அவர் தன்னுடைய கூலியை கேட்டு வருகிற போது, இதுதான் உன்னுடைய கூலி என்பதாக நான் காட்டினேன். அவர் கேலி செய்கிறாயா, நான் செஞ்சது ஒரு நாள், ஒரு நாள் கூலி எவ்வளோ வந்துட போது, நீ ஒரு பெரிய ஆட்டு மந்தையை காட்டுகிறாய் என்று சொன்னேன். அப்படி சொன்னதுக்கு அவர் சொன்னாரு, உன்னுடைய வருமானத்தின் மூலமாக நீ உழைத்த அந்த சம்பாதித்த அந்த கூலியினுடைய தொகையை வைத்து நான் ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கினேன்.
அது கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி ஒரு ஆட்டு மந்தையாக மாறிவிட்டது. இது அனைத்தும் உனக்கு சொந்தம் என்பதாக ஒரு ஆட்டை கூட எடுத்துக்கொள்ளாமல் அது அனைத்தையும் அவர் கொடுத்தார். நினைச்சிருந்தா என்ன செஞ்சிருக்கலாம்? ஒரு நாள் கூலியை கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாம். ஒரே ஒரு நாள் கூலியை கொடுத்து அனுப்பியிருக்கலாம். ஆனால் ஏமாற்றாமல் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற சிந்தனையோடு பயத்தோடு அவர் என்ன செஞ்சார்? முழு ஆட்டு மந்தையும் கொடுத்தார். யா அல்லாஹ், இந்த அமலை நீ கபூல் செய்திருந்தால் இந்த கஷ்டத்திலிருந்து எங்களை விடுவித்துக் கொடு என்று துஆ செய்தார்கள். அவர்களுக்கு அந்த பாறை நகர்ந்தது, மூன்று பேரும் வெளியே வந்தாங்க. இப்படி நல்ல அமல்களை முன்வைத்து நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யலாம். நல்லடியார்களை முன்வைத்து நாம் துஆ செய்யலாம். இதற்கு ஏராளமான ஹதீசுகளில் சான்றுகள் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வருகிறார், கண் தெரியாத சஹாபி. உதுஉல்லாஹ லி அன் யுஆஃபியனி, யா அல்லாஹ் எனக்காக வேண்டி, ஷிஃபாவுக்காக வேண்டி, கண் தெரிவதற்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்று சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன் ஷிஅ்தி தஅவுது, நீ விரும்பினால் நான் துஆ செய்றேன், கபூலாகிவிடும். ஆனால் நீ இந்த உனக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த கஷ்டத்தை நீ பொறுமையாக இருந்தால் அல்லாஹ் இதற்கு பகரமாக உனக்கு உயர்ந்த கூலியை தருவான். நீ என்ன செய்றீங்கன்னு கேட்டாங்க. யாரெல்லாம் நீங்கள் துவா, யா ரசூலுல்லாஹ் நீங்கள் துவா செய்யுங்க. வ இன் ஷிஅ்தி சபர்தி, நீ பொறுமையாக இருந்தால் ஃபஹுவ கைருல் லக, அது உனக்கு சிறந்ததுன்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நபர் சொன்னார், அந்த சஹாபி சொன்னாங்க, துவா செய்யுங்க, எனக்கு கண் பார்வை வேணும், துவா செய்யுங்கன்னாங்க. அதே போல சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்க துவா செய்யல, துவா செய்யுங்க, 2 ரக்காய் தொழுது விட்டு நான் சொல்கிற மாதிரி துவா செய்யுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இது சஹீஹான ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது, இப்னு மாஜால பதிவாகி இருக்கிறது, ஹாக்கிமில் பதிவாகி இருக்கிறது, திர்மிதியில் பதிவாகி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அழகான முறையில் ஒழு செய்து விட்டு 2 ரக்காய் தொழுதுட்டு அல்லாட்ட இப்படி துவா செய். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக, யா அல்லாஹ் நான் உன்னிடத்திலே கேட்கிறேன், வா தவஜ்ஜஹு இலைக்க, நான் உன்னை முன்னோக்குகிறேன், பி நபியிக முஹம்மதிர் ரஹ்மா, ரஹ்மத்தான உன்னுடைய நபியை கொண்டு நான் உன்னை உன்னிடத்திலே முன்னோக்குகிறேன். ரஹ்மத்தான உன்னுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு அவர்களின் பொருட்டினால் நாங்கள் உன்னை முன்னோக்குகிறேன். வா தவஜ்ஜஹு இலைக்க இன்னி தவஜ்ஜஹுத்து பிக, நான் உன்னை முன்னோக்குகிறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு நான் உங்களை முன்னோக்குகிறேன். இலா ரப்பி, என்னுடைய ரப்பே, ஃபி ஹாஜத்தி, என்னுடைய தேவையை நீ நிறைவேற்றி கொடு. ஹாதிஹி லி தக்லி அலி, எனக்கு இதை நபியின் பொருட்டினால் எனக்கு நிறைவேற்றி கொடு. அல்லாஹும்ம ஃபஷஃபிஉ ஃபிய்ய என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை சொல்லித்தராங்க. 2 ரக்காய் தொழுதுட்டு இப்படி கேளுப்பா, நபியின் பொருட்டினால் எனக்கு ஷிஃபாவை கொடுன்னு கேளுன்னு சொல்லி தராங்க. சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த சஹாபி போய் ஒழு செய்துட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தது மாதிரியே 2 ரக்காய் தொழுது விட்டு அவர்கள் நபி சொல்லிக் கொடுத்த துஆவை கேட்கிறார். அந்த சபையிலிருந்து எழுந்து செல்கிற போது அவருக்கு கண் பார்வை கிடைத்து விட்டது. கண் பார்வை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வசீலாவாக முன்வைத்து கேட்பது கூடும் என்பதை நாம் தெரிகிறோம். இது சிறுக்கல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மழைக்காக வேண்டி துஆ செய்வது, நல்லடியார்களை அழைத்து வந்து துஆ செய்வது, அவர்களின் பொருட்டால் யாரெல்லாம் மழையை கொடு என்று கேட்பது ஷிர்கல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சமீபத்தில் நம்ம ஊரில் ஒரு சென்ற 2 வாரத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க, மழை பெய்த்து ஓதி துவா ஓதுனாங்க. வாட்ஸ்அப்பில் வந்துருந்துச்சு, நல்லோர்களின் பரக்கத்தினால் ஊருக்கு மழை பொழிந்தது அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் வந்தது. சிறுக்கு வச்சிட்டாங்க. சில ஆலிம்கள் தவறாக பேசுகிறார்கள். எது சிறுக்கு என்று தவறாக அவர்களுக்கே புரியவில்லை. எது சிறுக்கு, சிறுக்கு என்றால் எதுவென்று தெரியாமல் இன்றைக்கு தவறாக புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நல்லோர்களின் பொருட்டினால் யாரெல்லாம் மலையை கொடு என்று சஹாபாக்கள் கேட்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க சொல்றாங்க, புகாரியில பதிவாகி இருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்தில் நாங்கள் நபியை முன்வைத்து யாரெல்லாம் நாங்கள் மலையை கேட்டோம், நீ மலையை கொடுத்தாய். இப்பொழுது நபி அவர்கள் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தை சார்ந்த பெரிய தந்தையின் மகன் அப்பாஸ் ரலியல்லாஹு ஹயாத்தா இருக்கிறாங்க. அவர்களை முன்வைத்து யாரெல்லாம் நாங்கள் மலையை கேட்கிறோம், எங்களுக்கு மலையை கொடு என்று உமர் ரலியல்லாஹு துஆ செஞ்சாங்க. அல்லாஹ் மலையை கொடுத்தான். புகாரியில பதிவாகி இருக்கிறது. இன்றைக்கு ஆலிம்கள் தானே செய்கிறாங்க, குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக தவறாக புரிந்து கொண்டு எல்லோரும் தங்கள் பக்கம் இருக்க வேண்டும் என்பதாக நினைத்து கொண்டு தவறான கருத்துக்களை புரிய வைக்கிறாங்க, மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறாங்க. குர்ஆனிலும் ஹதீஸிலும் தெளிவாக இருக்கிறது, நல்லோர்களின் பொருட்டினால் கேட்கலாம், கேட்பது கூடும், அது சிறுக்கல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் மருத்துவமனைக்கு போகிறோம், உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், மருந்து மாத்திரை கொடுக்குறாங்க, நாம் சாப்பிடுகிறோம், ஷிஃபா கிடைக்கிறது. அப்படி என்று சொன்னால் சிறுக்கு வைத்து விட்டார்கள் என்று சொல்வீர்களா? அல்லாட்ட தானே கேட்கணும்.
சிறுக்கு வைத்து விட்டார்கள் என்று சொல்வீர்களா? எப்படி அதை சொல்ல மாட்டோமோ, அதை சொல்லக்கூடாதோ, அதுபோல்தான் அல்லாஹ் வணக்கம் என்பது அல்லாஹ்விற்கு மட்டும்தான். உதவி தேடுதல் என்பது யாரிடத்தில் வேண்டுமானாலும் உதவி தேடலாம். இது உதவி தேடுதல் மழையாக இருக்கட்டும், ஷிஃபாவாக இருக்கட்டும், மற்ற வேறு எதுவும் கேட்பதாக இருந்தாலும் இது ஷிஃபா. உதவி தேடுதல். உதவி தேடுதல் என்பது சிறுக்காக ஆகாது. ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவனை ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, பாடத்தை படிச்சுட்டு வரல, எழுதிட்டு வரல, அடிக்கிறாங்க. அடிக்கும்போது அம்மான்னு கத்துறாரு. ஏன்பா வலிக்கும் போது அல்லாவை தானே கூப்பிடணும், ஏன் அம்மாவை கூப்பிட்ட, சிறுக்கு வச்சிட்டேன்னு சொல்ல முடியுங்களா? அப்படி சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வோமா? அது சிறுக்கல்ல, தனக்கு பிரியமானவரை அவர் கூப்பிடுறார். வலி தாங்க முடியாமல், வலி தாங்க முடியாமல் அல்லாஹ் என்று சொன்னாலும் தவறில்லை, அம்மா என்று சொல்றார் தவறில்லை. இதை இன்றைக்கு மார்க்கத்திலே தவறாக குர்ஆன் ஹதீஸுகளை தவறாக புரிந்து கொண்டு இன்றைக்கு பல பேர் என்ன செய்கிறாங்க, சிறுக்கு வச்சிட்டாங்க சிறுக்கு வச்சிட்டாங்கன்னு குழப்பி கொண்டு இருக்கிறார்கள். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 300 வருடம் தௌபா செஞ்சாங்க. பிரபலியமான செய்தி, எல்லோரும் கேள்விப்பட்ட செய்திகள். யாரை முன் வச்சு துவா செஞ்சாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்வைத்து துவா செய்தார்கள். யா அல்லாஹ், நபியின் பொருட்டினால் நான் மன்னிப்பை கேட்கிறேன். அவர்கள் 300 வருடம் மன்னிப்பு கேட்பதற்கு பிறகு அல்லாஹு தஆலா இல்ஹாமாக அவர்களுக்கு காட்டி கொடுத்தான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சுவனத்தினுடைய வாசல்ல எழுதப்பட்டிருந்தது. ஹாக்கிமில் இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. உனக்கு எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி அல்லாஹ் கேட்டான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட. நான் எழுதியிருந்ததை நான் பார்த்தேன் சொர்க்கத்தினுடைய வாசல்ல உன்னுடைய கலாமுக்கு பத்தியில் லா இலாஹ இல்லல்லா என்ற திருக்கலிமாவுக்கு அருகாமையில் முஹம்மது ரசூலுல்லா என்று உன்னுடைய தூதர் என்று ஒரு நபரை நீ குறிப்பிட்டு இருக்கிறாய். நிச்சயமாக கலிமாவோடு யாரை நீ இணைத்திருக்கிறாயோ அவர் உனக்கு பிரியமானவராகத்தான் இருக்கும் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அதனால் அவர்களின் பொருட்டினால் அவர்களுடைய ஹக்கை கொண்டு நான் கேட்கிறேன். யா ரப்பி அஸ்அலுக பி ஹக்கி முஹம்மதின் இல்லா கஃபர்தலி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்வைத்து மன்னிப்பு கேட்டாங்க. அல்லாஹு தஆலா மன்னிப்பை கொடுத்தான். ஏராளமான சான்றுகள் இருக்கிறது. சலாத்துல் இஸ்திஸ்கா, மழை வேண்டி தொழுகை, நல்லடியார்களை முன்வைத்து. நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, டெல்லி, புது டெல்லியில கடுமையான பஞ்சகாலம் நிலவிய நேரத்தில் அப்பொழுது அங்கு இருந்த மிகப்பெரிய ஆலிம் அவங்க பதிவு செய்கிறாங்க, அல்லாமா அப்துல் ஹக் தெஹலவி ரஹமத்துல்லா அலைஹி இந்த செய்தியை சொல்லி காட்டுறாங்க. எல்லோரும் என்ன செஞ்சாங்க, ஒரு மைதானத்தில் வந்து என்ன செய்கிறாங்க, மழைக்காக வேண்டி துவா செய்கிறாங்க. மழைக்காக வேண்டி துவா செய்கிறாங்க. ஒரு சொட்டு மழை பெய்யவில்லை. கடுமையாக வெயில் அடித்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் அந்த வழியாக ஒரு வாலிபர் பையன் போறார். ஏன் இங்கே எல்லாரும் கூடியிருக்கிறீங்க? தண்ணீர் கஷ்டம், மழைக்காக வேண்டி மழை தொழுகை தொழுதுட்டு அல்லாட்ட மழையை கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். அந்த வாலிபர் சொன்னார், நான் வேண்ட துவா செய்யட்டுமா? மழைக்காக வேண்டி நான் வேண்ட துவா செய்யட்டுமா? ஆச்சரியப்பட்டு பார்க்குறாங்க. இவர் துவா மேலே இவ்வளவு நம்பிக்கையா? சரிப்பா நீ துவா செய்ப்பா. அவர் ஒரு துணி வைத்திருந்தார். அந்த துணியினுடைய பரக்கத்தினால் யா அல்லாஹ் மழையை கொடு என்று கேட்டார். சிறிது நேரத்தில் அப்படி மேகமூட்டம் மாறியது, மழை கொட்டியது. ஆச்சரியப்பட்டு போனாங்க. அது என்ன துணிப்பான்னு கேட்டாங்க. என்னுடைய தாயார் என்னுடைய ஆடை. என்னுடைய தாயார் எந்த அந்நிய ஆணையும் பார்த்தது கிடையாது. எந்த அந்நிய ஆணையும் அவர்கள் என்னுடைய தந்தையினுடைய வீட்டிலிருந்து திருமணம் முடித்து கொடுக்கும்போது வெளியே போனாங்க. அவர்கள் மீண்டும் வெளியே வந்தது ஜனாசாவாகத்தான் வெளியே வந்தாங்க. வேற எந்த தேவைக்காக வேண்டியும் அவர்கள் வெளியே வரவில்லை. எந்த அந்நிய ஆணையும் பார்த்ததில்லை. தொழுகையை விட்டதில்லை. அவர்கள் தொழுகையை கலாவாக்கியது இல்லை. ரொம்ப பேணுதலாக உள்ளவங்க. அவங்களுடைய ஆடை நான் வைத்திருந்தேன். அந்த ஆடையின் பரக்கத்தினால் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை உனக்கு பிடித்திருந்தால், யா அல்லாஹ் இஃபத்தோடு என்னுடைய தாயார் வாழ்ந்தார்கள், அந்த இஃபத்தான அந்த வாழ்க்கை, பத்தினித்தனமான வாழ்க்கை உனக்கு பிடித்திருந்தால் அவர்களின் பொருட்டினால் மழையை கொடு என்று அந்த வாலிபர் துவா செஞ்சார். மழை பொழிந்தது. இதை சொல்லக்கூடியவங்க யாரு? அப்துல் ஹக் தெஹலவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த செய்தியை சொல்லித்தராங்க. இப்படி நல்லடியார்களை முன்வைத்து மழை கேட்டால், ஏதாவது உதவியை கேட்டால் அது சிறுக்கில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஏராளமான சான்றுகள் ஹதீஸ் கிதாபுகளில் நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே இது உதவி தேடுதல் என்பது தானே தவிர இது சிறுக்கில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். யூதர்கள் கேட்டிருக்காங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பாகவே யாரெல்லாம் கடைசி காலத்தில் யூதர்கள் போருக்கு போவாங்க. யூதர்களுக்கும் அரபுலக மக்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் போர் நடக்கிற போது அவர்கள் அந்த அரபுலக மக்கள் என்ன செய்வாங்க, யூதர்களுக்கு எதிராக துவா செய்வாங்க. அவங்க கேட்ட துவா பதிவாகி இருக்கிறது. சூரத்துல் பக்கராவினுடைய 89வது வசனத்தினுடைய தஃசீரை போய் பாருங்க.
அவர்கள் செய்த துஆக்களை பதிவாகி இருக்கு, குர்துபியில பதிவாகி இருக்கிறது, தஃப்சீர் ரூஹுல் பயான்ல பதிவாகி இருக்கிறது. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக பி ஹக்கின் நபியில் உம்மியி அல்லதி வஅத்தனா அன் துஹ்ரிஜஹு லனா ஃபீ ஆஹிரி ஜமான். யா அல்லாஹ், கடைசி காலத்தில் உம்மி நபியை நீ அனுப்பதாக வாக்களித்து இருக்கிறாயே, அப்படிப்பட்ட நபியின் பரக்கத்தை கொண்டு எங்களுக்கு வெற்றியை கொடு என்று கேட்டுவிட்டுத்தான் அரபுலக மக்கள் போர் செய்ய துவங்குவாங்க யூதர்களிடத்துல. அப்படி செய்கிற போது அல்லாஹு தஆலா அந்த அரபுலக மக்களுக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறான். நபியை முன்வைத்து, நல்லடியார்களை முன்வைத்து நாம் கேட்பதால் அது சிறுக்கில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு எதுக்கெடுத்தாலும் சிறுக்கு. தர்காவுக்கு போனால் சிறுக்கு, மொழுது ஓதனா சிறுக்கு, உதவி தேடனா சிறுக்கு. எடுத்து பாருங்கள், தமிழா தர்ஜுமா ஏகப்பட்ட தர்ஜுமாக்கள் வந்திருக்கிறது. மௌலுதிற்கு வந்திருக்கிறது, புருதாக்கு வந்திருக்கிறது, ஜியாரத் சம்பந்தமாக ஏராளமான செய்திகள் இருக்கிறது. இன்னைக்கு எதுக்கெடுத்தாலும் கூடாது கூடாது கூடாது. உங்களுடைய உஸ்தாதுமார்கள்ட்ட போய் கேட்பாருங்க, அவர்கள் ஓதிய உஸ்தாதுமார்கள்ட்ட போய் கேட்பாருங்க. இதற்கெல்லாம் தெளிவான ஆதாரங்கள் பல காலமாக சொல்லிக் கொடுக்கப்பட்டு விட்டது. இதெல்லாம் பழைய செய்திகள். நீங்கள் பேசக்கூடிய புராணங்கள் எல்லாம் இன்றைக்கு இதை கிளப்பிக் கொண்டு இன்றைக்கு தவறாக நம் மக்களுக்கு மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஹிதாயத்தை காட்ட என்பதாக நான் துஆ செய்கிறேன். நாம் எல்லாமே துஆ செய்ய வேண்டும். நல்லடியார்களை முன்வைத்து துஆ செய்வதால் எந்த விதமான ஷிர்க்கும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா குர்ஆன் ஹதீஸுகளை தெளிவாக விளங்கி அதன்படி அமல் செய்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்காதவர் தொழுது கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய புதன்கிழமை நம்முடைய பெரிய மதரசா சார்பாக.